Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோழியில் செய்கிறது சிக்கன். இதுக்கு என்ன நான் இது யூஸ் பண்ணியிருக்கேன்னா, தோல் ஃபுல்லாக எடுத்துட்டேன் கோழியில். இது வந்து தோல் இல்லாமல் செஞ்சால் நல்லாயிருக்கும். அது கூட என்னென்ன சாந்து சேர்த்துருக்கான்னு சொல்கிறேன். வெறும் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், நற்சீரகத்தூள் அரை ஸ்பூன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 கரண்டி தயிர். தயிர் வந்து உங்களுக்கு கோழியில் அந்த சாஃப்டாக இருக்கும். தயிர் போட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்காது கோழி. அதுக்கு தான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது தேவையான அளவு எண்ணெய் இதிலே நேரடியாக ஊற்றிடுறோம். இப்போது இதுலேயே கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு தக்காளி போட போகிறோம். இப்போ இது கூட எண்ணெய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம நேரடியாக அடுப்பில் ஏற்றிட வேண்டியது தான். நல்லா இதை கலந்துக்கிட்டு இதை நம்ம நேரடியாக அடுப்பில் ஏற்றிட வேண்டியதுதான். அடுப்பில் ஏற்றிட்டேன். ஆனால் இதை மூடக்கூடாது. மூடிட்டிங்கன்னா டக்குன்னு தண்ணி விட்டுரும். தண்ணி விட்டுருச்சுன்னா அது சுண்ட வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இதை திறந்து வச்சே நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு ஸ்லிம்மில் வச்சுருங்க. ஒரு பாதி தீயில் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும். நம்ம அப்பப்போ மற்ற வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இதை அப்பப்போ கிண்டி விட்டால் மட்டும் போதும். இது இறக்கும் போது ஒரு சாந்து அரைச்சி போட போகிறோம். அது இறக்கும் போது காட்டுறேன். சுத்தமாக தண்ணி ஊற்றலை, ஆனால் சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க. இதே இன்னும் மூடி வச்சுருந்தோம்னா இதை விட அதிகமாக தண்ணி வரும். அதனால் திறந்து வச்சு நான் வந்து சின்ன சிம்மில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி சிம்மிலேயே வச்சு அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது தான். தண்ணி நல்லா சுண்டி வந்துடுச்சு. அந்த கோழியில் இருந்த தண்ணி தான், நம்ம தண்ணி விடலை. இப்போ அதுக்குள்ளே ஒரு சாந்து அரைச்சிட்டு வந்துடுவோம்னு சொன்னோம்ல, அது என்னென்னு பார்க்கலாம். கொஞ்சோண்டு முந்திரி, கொஞ்சோண்டு பாதாம். அதை நான் தோலோடு தான் போட்டு அரைக்க போகிறேன். இதை நல்லா மையாக அரைச்சி அதோட சேர்க்கணும். இதை மையாக அரைச்சிட்டு வந்துடுவோமா? இதை நல்லா மையாக அரைச்சிட்டேன். இப்போ இதோட இதை சேர்த்துப்போம். இது எதுக்கு சேர்க்குறோன்னா அந்த கறி வந்து ருசி கொடுக்கணும். இப்போ தேங்காய் பால்லேயே செய்வோம் இல்லையா, அது மாதிரி இது முந்திரிலையும் பாதாம்லேயும் செஞ்சு அப்படியே சுருள இறக்கணும்னா சாப்பிடும்போது ருசி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே சுண்டி வரட்டும்.
எப்படி பாருங்கள், தண்ணியே ஊற்றலை, கறி நல்லா வந்துடுச்சு. இறக்குற பக்குவத்துக்கு வந்துட்டோம். இப்போ இறக்கும் போது கஸ்தூரி மெத்தி போட்டு இறக்கிட வேண்டியது தான். அது போட்டிங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்கும், உங்களுக்கு சாப்பிடும்போதும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது கஸ்தூரி மெத்தி. இதை அப்படியே இதில் தூவிடுங்க. தூவி அப்படியே நல்லா பரட்டி நிறுத்திட வேண்டியதுதான். முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இப்போ நிறுத்திட வேண்டியதுதான். சுவையான டேஸ்டான ஒரு ரெசிபி ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாத்தையும் வதக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேண்டியதில்லை, அப்படி நேரடியாக போட்டு அப்படியே செஞ்சிடலாம் நம்ம. ஓகே, அடுத்து ஒரு நல்ல ரசத்தில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.